பாக்யாவும் செழியனும் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க. ஈஸ்வரி அதை கேட்கவே மாட்டாங்க. ராதிகாவை மீட் பண்ணுறதுக்காக கிளம்பிடுவாங்க. என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், யாரும் என் கூட வர வேண்டாம், நான் ஆட்டோவுக்கு சொல்லியிருக்கேன், ஆட்டோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிளம்பிடுவாங்க. இவங்களுக்காக ஹோட்டலில் ராதிகா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னை எதுக்கு வர சொன்னீங்க, என்ன பேசணும் அப்படின்னு கேட்பாங்க ராதிகா. ஈஸ்வரி என்ன சொல்வாங்கன்னா, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், உன்னை கோபி கூட சேர்ந்து இருக்க விடாமல் பண்ணினது தப்பு தான் ராதிகா, நான் அந்த தப்பையெல்லாம் உணர்ந்துட்டேன், இனிமே அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன், நீ கோபி கூட சேர்ந்து மறுபடியும் வாழலாமே, கோபி மையுவை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு, எப்பயுமே கோபிக்கு மையுவை ரொம்ப பிடிக்கும், இதை பற்றின முடிவை நீ இப்போவே கூட சொல்ல வேண்டாம், நல்லா நிதானமாக யோசித்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் கூட சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ராதிகா என்ன சொல்லிடுவாங்கன்னா, நான் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன், திரும்ப பழைய வாழ்க்கைக்குள்ளே நுழையிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, இதில் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணவே வேண்டாம், என்னோட முடிவு இதுதான், இனிமே சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. பாக்யா எப்பவுமே ராதிகா கிட்ட கான்டாக்டில் இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே ராதிகாவுக்கு சொல்லியிருப்பாங்க. ஈஸ்வரி இனியாவுக்கு கல்யாணம் ஆனது தெரியுமான்னு கேட்பாங்க. ராதிகா தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ வெளியில் தாய்லாந்து போனது தெரியுமான்னு கேட்பாங்க. அதையும் தெரியும்னு சொல்லுவாங்க. பாக்கியா எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட சொல்லிடுவாங்க, என்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஈஸ்வரி கேட்பாங்க, கோபியை பற்றி ஏதாவது சொல்லுவாளா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, கோபியை பற்றி எதுவுமே நாங்கள் பேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிளம்பி போயிடுவாங்க. ஈஸ்வரி கிளம்பி போனதும் அங்கே கோபி வருவார். ராதிகா தான் கோபிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்பாங்க. கோபி கிட்ட அவங்க அம்மா பேசினது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அவங்க அம்மா இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் கோபி என்ன சொல்வாருன்னா, நான் இதை பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை ராதிகா, எனக்கு எதுவுமே தெரியாது, அம்மா பேசுனதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். உங்கள் அம்மா நம்ம ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆனதும் பாக்யாவை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு என்கிட்ட சொன்னாங்க, அது நடக்கலைன்னதும் இப்போ திரும்ப என்கிட்ட வந்து இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னதும் கோபி என்ன சொல்வாருன்னா, அந்த மாதிரி எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது, யார் கூடயும் சேர்ந்து வாழ்கிற எண்ணமே எனக்கு கிடையாது, இனிமே எதுவும் பேசாமல் நான் பார்த்துக்கிறேன், நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். வீட்டுக்கு போயிட்டு ஈஸ்வரி கிட்ட கேட்பாரு, இல்லை நான் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன்னு போய் சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் எங்கே போயிட்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியுமா, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, ராதிகா கிட்ட திரும்ப என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டால் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நான் தான் உங்ககிட்ட சொல்லி கேட்க சொன்னேன்னு நினைக்க மாட்டாங்களா அப்படி இப்படின்னு சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அந்நேரம் பாக்யா அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. பாக்யா வந்து நின்னதை அவங்க யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. பாக்யா மாடி ஏறி போனதுக்கப்புறமா கோபி ஈஸ்வரி கிட்ட கேட்பாரு, பாக்யாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. போச்சு, எல்லாமே போச்சு, இப்போ தெரிஞ்சு போச்சா, பாக்யாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா, அவ்வளோதான். ராதிகா கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி பாக்யா கிட்ட இதை பற்றி பேசுனீங்களாமா, பொய் சொல்லாமல் சொல்லுங்கள், ஏதாச்சும் கெஞ்சினீங்களா, பாக்யா கிட்ட இதை பற்றி பேசுனீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஈஸ்வரி இல்லவே இல்லை, நான் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிடுவாங்க.